Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னதான் ஸ்ருதி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கி ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தாலும் கூட நம்ம ரவி ஸ்ருதியோட அந்த முடிவுக்கு ஓகே சொல்லியிருந்திருக்கலாமோ அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணுது. அதற்கான காரணம், அந்த பணத்தை எப்படியும் கொஞ்ச நாளில் சம்பாதிச்சு அவங்க கிட்ட கடனாக வாங்கின மாதிரி கூட கொடுத்துடலாமே, ஆனால் ஒரு தொழில் நம்ம ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத நம்ம ரவி யோசிக்கல அப்படின்னு தான் ஸ்ருதி சைட்லேருந்து எல்லாமே யோசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் வந்து ஸ்ருதி அவங்க அம்மா கிட்ட கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. ஆனால் ரவி கண்டிப்பாக வந்து என்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலைக்கு வந்துடுவான் இல்லையா, அவன் விருப்பப்பட்டா அதை எடுத்து கூட நடத்தட்டும், இல்லை பார்ட்னராக கூட இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மாப்பிள்ளை தான் இதை பண்ணுவாருன்னு நினச்சோம் அப்படின்னு அவர் வந்துடுவாருமா, ஒரு பிரச்சனையும் இல்லை, எப்படியும் நீத்துவுக்கும் ரவிக்கும் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரதான் போகுது அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி வந்து இன்விடேஷன் வைக்கிறதுக்கு போனப்போ பேசிட்டு வந்துட்டாங்க. இதை வந்து மனசில் வச்சுக்கிட்டு அவங்க ஏகப்பட்ட பிளான் போட்டிருக்காங்க. ரவுடிங்களை நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை பண்ணுறதுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சரக்கு அடிக்கிறது இந்த மாதிரிலாம் மற்றவங்க, அதாவது மற்ற கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரொம்ப அருவருப்பாக ஃபீல் பண்ணுறாங்க அந்த ரெஸ்டாரண்ட் வர்றதுக்கு. ஸோ இதனால் வந்து பிஸ்னஸ் லாஸ் ஆகும், கண்டிப்பாக பிஸ்னஸ் நடக்கிறது குறையும் அப்படின்னு நீத்து வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரவி தான் வந்து அந்த விஷயத்த ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ப்ளீஸ் நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு. இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறதுக்கு முத்து தான் வேணும் அப்படின்னு முத்துவுக்கு கால் பண்ணி வர வைக்கிறாங்க. அவர் பாட்டுக்கு சிவனேன்னு தான் இருந்தார். அவரை கூப்பிட்டு இந்த பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாங்க. இப்போது ஸ்ருதி கோவப்படுறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம முத்து இந்த விஷயத்தை அப்படியே விடுறதில்ல, அந்த ரவுடிங்களை போட்டு அடி அடின்னு பயங்கரமாக வெளுத்து கட்டிடுறாரு. அவங்க இருந்துட்டு வேற வழியே இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. அந்த கேரளாக்கார அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் இப்படி பிரச்சனை பண்ண சொல்லி சொல்லி அனுப்புனாங்க சார், பணம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கேரளாக்கார அம்மா அப்படின்ட்டு ஸ்ருதியோட அம்மாவா இருக்கும் அப்படின்னு ரவி சொல்கிறாங்க. அவங்களுக்கு இதில் என்ன பர்பஸ் இருக்குது அப்படின்னு நம்ம நீத்து கேட்குறாங்க. அவங்க என்னோட மாமியாரில் கண்டிப்பாக ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட்டில் நான் போய் ஒர்க் பண்ணலை அப்படின்னு ஸ்ருதி ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பா, அதுக்காக தான் அவங்க இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சேச்சே கண்டிப்பாக பலகுரல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு நம்ம முத்து. உனக்கு தெரியாது முத்து, நீ அமைதியாயிரு, நீ உன்னோட மைண்ட்லேருந்தே யோசிக்கிற அப்படின்னு ரவி வந்து ஸ்ருதியை தப்பாக நினச்சிடுறாரு. நீத்து வந்து இங்கே பாருங்க, நீங்கள் கண்டிப்பாக ஸ்ருதியை தப்பாக புரிஞ்சுக்கிறீங்கன்னு தான் தோணுது ரவி, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, எது நடக்குதோ அது நடக்கட்டும், இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட்டா போதும், நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் ஃபேமிலி இஷ்யூவை உங்களுக்குள்ளே வச்சுக்கோங்க, என்னோட ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுற அளவுக்கு எதுவும் நடக்க வேண்டாமே அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறாங்க. அப்போது சாரி நீத்து, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் முத்துவும் கிளம்பி நேராக நம்ம ஸ்ருதியோட வீட்டுக்கு போகிறாங்க. ஸ்ருதியோட அம்மா வீட்டுக்கு. அங்கே போயிட்டு இதை பற்றி கேட்கும்போது அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அப்படியே மழுப்ப பார்க்குறாங்க. ஆனால் இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் தான் சொல்லி பண்ணீங்கன்னு அந்த ரவுடிங்க சொல்லிட்டாங்க.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உண்மையை ஒத்துக்கலைன்னா கண்டிப்பாக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க முத்துவும் ரவியும். அதனால அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆமாம் நான் தான் பண்ணேன், ரவி வந்து என் பொண்ணோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், இந்த ரெஸ்டாரண்ட்டோட பிளானே ரவிக்காக தான், ஆனால் ரவி அங்கே யார்கிட்டயோ வேலை செய்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டால் முத்து ரவி அங்கேருந்து வந்துருவானோன்னு நான் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எப்படி என்னோட வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுக்கலாம் அப்படின்னும், நான் ஒர்க் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுவீங்களா, இப்படி ஏதாவது நீங்கள் தான் பண்ணீங்கன்னு தெரிஞ்சால் அவங்க என்னால் வந்த பிரச்சனை இதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கிடணும், இதுதானே உங்களோட பிளானு அப்படின்னு. அப்படி நடந்தால் கூட சந்தோஷம் தான், அப்போ தானே நீங்கள் ஸ்ருதி கிட்ட போவீங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. உடனே ரவி இருந்துட்டு அப்படியே எனக்கு வேலை போனாலும் வேற ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடி போவேனே தவிர, அப்படியும் இல்லையா நானே சின்னதாக ஏதாவது ஓப்பன் பண்ணி கையேந்தி பவன் நடத்தியாவது பொழப்பனே தவிர உங்கள் பொண்ணு கூட போய் நான் பிஸ்னஸ் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிட்டு வா முத்து அப்படின்னு கூப்பிட்டு போயிடுறாங்க. வெளியே போனதுக்கப்புறம் திரும்பவும் உள்ளே வந்து இதுக்கு மேலே எங்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுற மாதிரி இருந்தால் உங்கள் பொண்ணு நிரந்தரமாக உங்கள் வீட்டுக்கு வர வேண்டியிருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த விஷயத்த உடனே ஒன்றுக்கு ரெண்டாக வேற வேற மாதிரி எல்லாம் சொல்லி ஸ்ருதி கிட்ட ஏற்றி விட்டுடுறாங்க ஸ்ருதியோட அம்மா. இப்போ ஸ்ருதி பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. ரவியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. என்ன உன் வேலை போயிருச்சா அப்படின்றாங்க. ஏன் என்னோட வேலைக்கு என்ன, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு என் அம்மா கிட்ட போய் அப்படி கத்திட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் சத்தம் போடுறாங்க. ரூமில் பேசிக்கலாம் அப்படின்றாரு ரவி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வேண்டாம் ரூமில் பேசிக்கலாம் அப்படின்னு எவ்வளவோ சொல்கிறாரு ரவி. பரவாயில்லடா, அந்த பொண்ணுக்கு எப்படியோ இங்கே அவமானம் பண்ணோம் அம்மா முன்னாடி எல்லாம்னு தோணுது போல, பேசிடுவோம் அப்படின்றாரு முத்து. இதில் நீங்களும் கூட போயிருக்கீங்கல்ல முத்து அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அம்மா என்ன பண்ணுச்சுன்னு தெரியுமா அப்படின்னு. என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீத்துவோட ரெஸ்டாரண்ட்டில் போய் பிரச்சனை பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஆளை அனுப்பி அங்கே சரக்கு அடிக்க வச்சு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரவி கோச்சிக்கிறாரு. அப்போது இதெல்லாம் எங்கள் அம்மா பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு. ஓ இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நான் பண்ணதுனால தான் மாப்பிள்ளை வந்து இப்படி பேசிட்டு போனாருன்னு மட்டும் சொல்லலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன சொல்கிற ரவி அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அப்போ இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. சத்தியமாக தெரியாதுடா அப்படின்றாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு நம்ம விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்ல வராரு. வா நம்ம ரூமில் பேசிக்கலாம் அப்படின்னு. இப்போ மட்டும் ரூமில் பேசணுமா, அதெல்லாம் முடியாது, இங்கே தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை செய்கிற இடத்துல ஸ்ருதியோட அம்மா ஆளுங்களை அனுப்பி சரக்கு அடிக்க வச்சு அங்கே பிரச்சனை பண்ண வச்சுருக்காங்க. அதை நான் என்னன்னு கேட்டப்போ அவங்க என்கிட்ட திமிரா பேசினாங்க. அதுக்கப்புறம் முத்துவை வச்சு அவங்கள அடித்து மிரட்டி அவங்க வாயிலிருந்து உண்மையை வர வச்சுட்டோம். அதுக்கப்புறம் போய் இப்போ ஸ்ருதியோட வீட்டில் பேசிட்டு தான் வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக இதெல்லாம் எனக்கு தெரியாது ரவி அப்படின்னு. அப்போது மற்றதெல்லாம் சொன்னதை நம்பினாங்க, நம்பிட்டேன், இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை அவங்க. அப்போ அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரியுதா? அவங்களோட பணத்தை நான் ஏன் எடுத்துக்க மாட்டேன், யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன்னு உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரவி நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு. நான் பொய் சொல்லுவேன்னு உனக்கு தோணுதா ஸ்ருதி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நீ பொய் சொல்ல மாட்டேன், நான் இப்போவே வரேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இன்விடேஷன் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த ரெஸ்டாரண்ட்டு நான் எது ஏதோ பண்ணி ரெடி பண்ணேன் தான், ஆனால் இதுக்கு மேலே இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்களோடதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வராங்க. என்னாச்சு ஸ்ருதி அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காதுன்னு சொல்லிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் நான் வந்தேன். உங்ககிட்ட கோவப்படுறது என்னோட முட்டாள்தனம்னு நான் ரொம்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ தான் வந்து எனக்கு ரவியோட இன்டென்ஷன் என்னன்னு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து நம்ம ரவியை ஹக் பண்ணிக்கிறாங்க. சாரி ரவி, நான் தான் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். என்ன இருந்தாலும் அம்மாவும் அப்பாவும் நமக்கு நல்லது தானே நினைப்பாங்கன்னு ஒரு கெஸ் பண்ணிட்டேன், அதுதான் தப்பாக போயிருச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் புரியுது, சாரி அப்படின்னு சொல்லிட்டும் இனி எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டே வேண்டான்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்கக்கிட்டே தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரவிக்கு பயங்கர சந்தோஷம். இதுதான் ஸ்ருதி அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ஸ்ருதியை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க. அவளுக்கு வந்து சரின்னு தோணுச்சுன்னா அவள் செய்வா, ஆனால் தப்புன்னு ஒரு செகண்ட் தோணிருச்சுன்னா அதை யார் சொன்னாலும் அவள் எப்பவுமே செய்யவே மாட்டா அப்படின்னு அவ்வளோ பெருமையாக பேசுகிறாரு. ஸ்ருதிக்குமே அது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து அவங்க எல்லா பிரச்சனையும் தூக்கி போட்டுட்டு அவங்க லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். உண்மையிலே அவங்க நல்ல ஜோடி இல்லைங்க அப்படின்னு மீனாவும் முத்துவும் பேசிக்கிறாங்க. அப்போது தூங்கும்போது முத்து வந்து ஏதோ டல்லாக உட்காந்துட்டு இருக்காரு. என்னாச்சுங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாரு. ஆனாலும் நம்ம முத்துவோட மைண்டில் ஓடிட்டு இருக்கிறது எல்லாமே அருண் வந்து முத்து சம்மந்தப்பட்ட எல்லாரையுமே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க கிட்ட மரியாதை இல்லாமல் நடத்துறது இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொன்னால் தேவையில்லாமல் எதுக்கு அவ்வளோ வருத்தப்படுவாளேன்னு சொல்லாமல் மறைக்கிறாரு. இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா முத்து வந்து அருண் கிட்ட பயங்கரமாக ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது முத்துவும் அந்த செல்வம், அவங்க ஃப்ரெண்டு செல்வமும் வந்து பைக்கில் போயிட்டு இருக்காங்க. முத்து ஹெல்மெட் போடலை, ஆனால் வண்டி ஓட்டுற செல்வம் வண்டி இது ஹெல்மெட் போட்டிருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அருண் வந்து செக்கிங்கில் நிற்கிறாரு. அவர் பார்த்துட்டு வண்டியை நிறுத்திடுறாரு. இப்போது இறங்கி நிற்கிறாங்க. சார் என்னாச்சு சார், என்ன தெரியாமல் ஹெல்மெட் போடாமல் வந்துட்டேன், மன்னிச்சிடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மன்னிப்பு கேட்டால் உங்களை விட்டுடணுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் நேற்று என் ஃப்ரெண்டும் அவங்க மச்சானும் வரும்போது ஒழுங்காக பேசியிருந்தா நானே விட்டுருப்பேன் அப்படின்னு சொன்னீங்களாமா, அதான் ஒழுங்காக பேசுகிறோம் விட்டுருங்களேன் அப்படின்றாரு முத்து. வேணும்னே தான் முத்து பண்ணுறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி சரி இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, ஃபைனை கட்டிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபைனை கட்டிடுறாங்க. ஆனால் இனிமேலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், ஃபைனை கட்டினதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, உங்கள் ரூல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து செல்வம் வண்டியில் ஏறி கிளம்பி போயிடுறாங்க. அருணுக்கு பயங்கர அவமானமாக இருக்குது. இந்த விஷயத்தை பற்றி சீதா கிட்ட பேசுகிறாங்க. அவர் கரெக்டாக தானே பண்ணியிருக்காரு அப்படின்னு, என்கிட்ட வேணும்னே வந்து உன் மாமா சீண்டுனாரு, தேவையில்லாமல் பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு, இதில் தேவையில்லாமல் பேசுறதுக்கு என்ன இருக்குது, மரியாதை இல்லாமல் பேசலல்ல, உங்களை வாங்க போங்கன்னு தானே பேசினாரு, மாமா உங்களை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு, அவர் யார் என்ன மன்னிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம அருண் வந்து கோவப்படுறாரு. இல்லைங்க நம்ம ரெண்டு பேரும் லவ் விஷயத்தில் அவர் பயங்கர கோவத்தில் இருந்தார், அதை மன்னிச்சிட்டாருல்ல, அதை பற்றி சொன்னேன், நீங்கள் தான் இன்னமும் அவரை வேற வெறுப்பாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. நிஜமாவே உனக்கு அப்படி தோணுதா சீதா அப்படின்றாரு.
இல்லைங்க நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் அப்படி இருக்குது, எதுக்கு தேவையில்லாத டாபிக் விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா வந்து அதை சமாளிச்சிடுறாங்க. இப்போ தான் அருணுக்கு புரியுது, சீதாவை சென்டிமெண்டலாக தான் வந்து நம்ம சூழ்ச்சி பண்ணணும், அதாவது அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது சென்டிமெண்ட்டாக பேசினா மட்டும்தான் சீதா இந்த விஷயத்தில் நமக்கு சப்போர்ட்டாக நிற்பா, அருண் முத்து மீனாவை எதிர்த்து நிற்பா அப்படிங்கிற மாதிரி இவர் பிளான் பண்ணி வச்சிருக்காரு. திரும்பவும் முத்து வந்து அடிக்கடி இந்த மாதிரி உரண்டை இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு அருண்கிட்ட. அருண்கிட்ட மரியாதை இல்லாமல் பேசுறது, இல்லை வாப்போன்னு பேசுறது, இல்லை சகலங்கிற உரிமையோட பேசுறது, இதெல்லாம் எதுவுமே இல்லை. பொதுவாக போலீஸ்காரன்னா என்ன மரியாதை கொடுக்கணுமோ அந்த மாதிரி மரியாதையாகவும் பேசிடுறாங்க. அதே மாதிரி செஞ்ச தப்புக்கு மன்னிச்சிடுங்க அப்படின்னும் சொல்லிடுறாங்க எல்லா இடத்துலையுமே. ஆனால் ஃபைனும் கட்டிடுறாங்க. ஸோ ரூல்ஸ் பிரேக் பண்ணாமல் எல்லா இடத்துலையும் அருணை வேணும்னே வெறுப்பேற்றுறாங்க செல்வத்தை அவமானப்படுத்தினதுக்காக முத்து. இது தேவையில்லாத ஒரு ஆணி அப்படிங்கிறது தான், இருந்தாலும் அருணுக்கு இது தேவை அப்படிங்கிற மாதிரி அருணை இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் முத்து வந்து இந்த மாதிரி பயங்கரமாக வந்து பில்டப் பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி ஃபர்ஸ்ட் மீனா கிட்ட சொல்லலை. ஒரு இடத்துல வந்து அடிக்கடி இவங்க பைக்கில் போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த முத்து வாயிலேயே பேசும்போது உளறிடுறாரு மீனா கிட்ட, நீங்கள் எதுக்கு அடிக்கடி வண்டியில் போகணும் அப்படின்னு. நான் இதை உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு நினச்சேன், உளறிட்டேன், அதனால நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்கும்போது முத்து சொல்லிடுறாரு, இல்லை ஒரு விஷயம் நடந்துச்சு ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி, அது உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை, சீதா ஏதாவது உங்ககிட்ட சொன்னாலா அப்படின்னு. இல்லைங்களே அவெல்லாம் எதுவும் சொல்லலை, எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் தான் பெரிய பிஸ்னஸ் உமன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்வமும் அவங்க மச்சானும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவனுக்கு ஹெல்மெட் இல்லை, ரெண்டு பேரும் வண்டியில் போயிருந்திருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது ஹெல்மெட் இல்லாததுனால வண்டியை நிறுத்திட்டாங்க. என் முத்துவோட சகலை தான் அப்படின்னு சொல்லிட்டு உரிமையில், என்ன அருண் நல்லா இருக்கியா, உன் கல்யாணத்துக்கு வந்திருந்தேன் மறந்துட்டியா, முத்துவோட ஃப்ரெண்டு நான் அப்படின்னு சொல்லி நார்மலாக பேசியிருக்கான். அது அருண் சொன்னது வாப்போன்னு பேசினது உன் தங்கச்சி புருஷனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை, அதனால கோபம் வந்திருக்கு, ஓரமாக நில்லுங்கன்னு நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா நான் டீல் பண்ணுறேன்னு சொல்லி ஊர்லேருந்து வந்தவனுக்கு தெரியல என்ன ஏதுன்னு தெரியாமல் போய் பணத்தை கொடுத்து டீல் பண்ணியிருக்கான், அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னது அடிச்சிட்டாரா அப்படின்னு. ஆமாம் அடிக்கிறது தப்பு தானே, அதனால அவன் ரொம்ப வருத்தப்பட்டான் இந்த விஷயத்த நினச்சி. அவனது தப்பாகவே இருக்கட்டும், ஆனால் முத்து பேரை சொன்னதுனால தான் அவர் அடிச்சிருக்காரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அருண் வந்து ரொம்ப மோசமான ஒரு கேரக்டர் அப்படிங்கிறதுக்கு இதை விட வேற என்ன எக்ஸாம்பிள் வேணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாங்க. நீங்கள் எப்பவுமே அவரை தப்பாகவே பார்க்குறீங்க, அதனால தான் அவரும் உங்களை தப்பாக நினைக்கிறாரு, நீங்களும் அவரை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் மனசு விட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுனீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் அவ்வளோ சீனே கிடையாது அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. மரியாதை தானே அவருக்கு வேணும், மரியாதையாக பேசினாலோ போலீஸுங்கிற அந்த மதிப்பும் மரியாதையும் கொடுத்து கொஞ்சம் பவ்யமாக நடந்துக்கிட்டா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்கல்ல. அவங்களுக்கு தேவை ரூல்ஸை பிரேக் பண்ணுறவங்க ஃபைன் கட்டணும், போலீஸ்கிட்ட மரியாதையாக நடந்துக்கணும், அவ்வளவு தானே. நான் வேணும்னே ரூல்ஸை பிரேக் பண்ணுவேன், ஆனால் மரியாதையாக சார் சார்னு அப்படின்னு பேசுவேன், அப்புறம் ஃபைனும் கட்டிட்டு என் பாட்டு கிளம்புவேன், இதுதான் அவருக்கு நான் கொடுத்துருக்கிற தண்டனை அப்படிங்கிற மாதிரி. இதெல்லாம் தேவையாங்க நமக்கு அப்படின்றாங்க.
தேவையில்லைன்னு எனக்கும் தான் தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறது, எப்படி தான் ரிவெஞ்ச் எடுக்கிறது அப்படின்றாங்க. ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணுமா அப்படின்னு. விட்டு கொடுக்குற இடத்துலலாம் விட்டு கொடுத்து போகிறேன்ல, உனக்கே தெரியுது இல்லை, ஆனாலும் சீதாவுக்காக தான் இதோட நான் நிறுத்திக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீதா வீட்டுக்கு வராங்க. விஜயா இருந்துட்டு நீ எதுக்கு இங்கே வந்திருக்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. ஏன் அக்கா வீடு, நான் வருவேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக உள்ள ரூமில் போய் கதவை சாத்திக்கிறாங்க. எதுக்குக்கா உங்கள் மாமா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதை தான் கேட்குறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கேன், என்ன தெரிஞ்சு பேசுகிற நீ அப்படின்னு சீதா முத்து கேட்குறாரு. அப்போ சீதா இருந்துட்டு மாமா நான் அக்கா கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன் என்கிட்ட தான் பேசேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, மாமா என் புருஷன்கிட்ட தேவையில்லாமல் வம்பு இழுத்துட்டு இருக்காரு. அவர் டியூட்டி டைமில் போய் வேணும்னே ஹெல்மெட் போடாமல் போகிறது, இந்த மாதிரி லைசன்ஸ் இல்லாமல் போகிறது, இந்த மாதிரிலாம் வேணும்னே தப்பு பண்ணி ஃபைன் கட்டிட்டு அவர்கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காரு. இது வந்து அவர் என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார், முத்துங்கிறதுனால தான் நான் பொறுமையாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், உன் புருஷனோட பொறுமையை தான் நாங்கள் பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. செல்வ அண்ணன் கிட்ட அவர் நடந்துக்கிட்டது தப்பாகவே கூட இருக்கட்டும் உங்கள் பார்வையில், ஆனால் அவர் அவர் டியூட்டியை தான் செஞ்சாரு மாமா, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி சீதா, உனக்கு இது காயப்படுத்துது, உன்னை வந்து அவன் ஏதாவது பண்ணுறான் பேசுகிறான் அப்படின்னா நான் விட்டுடுறேன் இதோட அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு அவன் இவன் சொல்கிறத நிறுத்துங்க மாமா, அவர் இப்போ என் புருஷன், என்கிட்ட பேசும்போதாச்சும் மரியாதையாக பேசலாம்ல, உங்களுக்குள்ளே நீங்கள் எப்படி வேணால் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீ கோவமாக இருக்க எனக்கு தெரியுது, இனிமேல் நான் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டேன், வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், நான் கிளம்புறேன், அவர் கீழே தான் நிற்கிறாரு அப்படின்னு. ஓ உன்னை கூட்டிகிட்டு வந்து என்கிட்ட இந்த மாதிரி நியாயம் கேட்க சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அக்கா கிட்ட சொன்னால் அக்கா உங்களை 4 போடு போடுவாங்கல்ல, அப்போ நீங்கள் ஒழுங்காக இருப்பீங்க, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சிரிக்கிறாங்க. என்ன சீதா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமா, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன், ஆனால் அது நடக்கிறது இல்லை, அட்லீஸ்ட் சண்டை போட்டுக்காமையாவது இருக்கலாம்ல, அதுக்காக தான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க மாமா, என் மாமாவை பற்றி எனக்கு தெரியும், யார் என்ன சொன்னாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்கன்னு நம்பி நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் திரும்பவும் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா மாமா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன், கண்டிப்பாக நான் உங்களை தப்பாக தான் புரிஞ்சுப்பேன், அவர் சொல்கிறத தான் நான் நம்ப வேண்டியிருக்கும், என் நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ மீனா கூப்பிட்டு சீதாவை, சீதா ஒரு நிமிஷம் வா இங்கே அப்படின்னு கிச்சனுக்கு கூப்பிட்டு, இங்கே பார் மாமா இனிமேல் அந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டாங்க, உங்கள் அது அருண்கிட்டையும் சொல்லு, ஒழுங்காக பேச சொல்லி, பொதுவான இடத்துல பேச பிடிக்கலன்னா பேச வேண்டாம் அப்படின்னு, அவரோட டியூட்டின்னு ஒன்று இருக்குல்லக்கா அப்படின்றாங்க. உன் புருஷனோட தேவை தான், அதாவது உன் புருஷனுக்கு என்ன வேணுமோ அதுதான் நீ யோசிக்கிற, பொதுமக்களாக யோசிக்க மாட்டேன் அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் போலீஸ்காரன் பொண்டாட்டியில், அதனால தான் இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சீதா பேசவும், அக்கா நீ ரொம்ப அதிகமாக பேசுகிற, மாமாவே இதை பர்சனலாக எடுத்துக்கல, நீ என்ன இப்படி பேசுகிற அப்படின்றாங்க. அவர் அப்படி தான் பேசுவார், அதுக்கப்புறம் என்கிட்ட சத்தம் போடுவார், தேவையில்லாமல் எதுக்கு இதெல்லாம் நீ பேசுகிற, நீ என்கிட்ட மட்டும் தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கணும், வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி கத்திட்டு இருக்க, அவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு, செல்வானங்கிட்ட உன் புருஷன் நடந்துக்கிட்டது சரின்னு நினைக்கிறியா, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், வேணும்னே அவாய்ட் பண்ணுறாரு உன் புருஷன் என் புருஷனை அப்படின்லாம் சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் பெருசாக வாக்குவாதம் வந்துடுது.
என்ன நடக்குதுங்க அப்படின்னு விஜயா வராங்க. இங்கே வச்சு எதையும் பேச வேண்டாம், உன் புருஷன்கிட்ட சொல்லு, என் புருஷன் கரெக்டாக தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சீதாவை கொஞ்சம் முகத்தில் அடிச்ச மாதிரி பேசிடுறாங்க மீனா. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா கிளம்பி போகிறாங்க, சீதா வந்து கிளம்பி போகிறாங்க கோவமா. இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே ஏதாவது நடக்கட்டும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு. எங்க இனிமேல் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுன்னு அக்கா சொல்லியிருக்கா, ஒரு வேளை நடந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன, நான் என்ன குழந்தையா உங்ககிட்ட வந்து சொல்கிறதுக்கு அப்படின்னு. இல்லைங்க இது ஃபேமிலி இஷ்யூ இல்லை, அதனால தான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அருண் வந்து சிக்னலே இல்லாத இடத்துல அதே மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த வழியை நம்ம முத்து வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இப்போ முத்து வந்து வராரு. அவர்கிட்ட இந்த லைசன்ஸு அந்த காரில் வைக்க வேண்டியது எதுவுமே இல்லை. கார் வந்து வாட்டர் வாஷ் கொடுத்துருக்காங்க போல், அதனால அந்த பேப்பர்ஸ் அதை எல்லாத்தையும் எடுத்து தனியாக அவங்க வச்சுருக்காங்க. காரை எடுத்துகிட்டு வரும்போது அது கடையிலே நின்றுடுச்சு. ஸோ இப்போ வந்து அது இல்லை அவங்க கிட்ட, கரெக்டாக மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான். சும்மா செக் பண்ணலாமேன்னு தான் பண்ணார் அருண், ஆனால் மாட்டிக்கிட்டாங்க. சீட் பெல்ட் போடாமல் தான் கார் ஓட்டுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு பேப்பர்ஸ்லாம் காட்டுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வழக்கமாக தலைக்கு மேலே இருக்கிற அந்த டோரில் இருக்கும்ன்ட்டு ஓப்பன் பண்ணுறாங்க, அங்கே காணும். உடனே தேட ஆரம்பிக்கிறாரு. என்னாச்சு, என்ன பேப்பர்ஸ் இல்லையா அப்படின்னு அருண் நக்கலாக சிரிக்கிறாரு. இல்லை ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. வண்டி வாட்டர் வாஷ் கொடுத்துருந்தேன், அவங்க எடுத்து வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் வேணா வாங்கிட்டு வந்து கொடுத்துருவா, ஒரு 10 நிமிஷம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ரூல்ஸ் ரூல்ஸ்ன்னுவீங்க, ரூல்ஸ் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், உங்களுக்கு தேவை ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதேதோ பேசுனீங்க, இப்போ என்னாச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நாங்கள் வண்டியை சீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இதுக்கே வண்டியை சீஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு, எங்களோட ரூல்ஸை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றாங்க. இதுக்கெல்லாம் எங்கேயும் வண்டியெல்லாம் சீஸ் பண்ணி நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீங்கள் லைசன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து காட்டிட்டு கார் போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கோம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் சார் எங்கள் ரூல்ஸை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், இதில் சொந்த பந்தத்துக்கெல்லாம் இடம் கிடையாது, நீங்கள் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு காரில் விட்டு இறங்கி சொல்லிடுறாங்க முத்துவை. காரை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து முத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. செல்வம்க்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி வர வச்சு போயிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டு, காரு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்குது, இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்டிங்கன்னா சாவி கொடுப்பாரு, போய் கார் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அருண் வந்து எப்படியும் அவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க, காரை எடுத்துப்பாங்கன்னு தெரியும். அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா ஆளுங்கிட்ட சொல்லி காரை ரெண்டு பக்கம், அதாவது ஃப்ரண்ட்டில் ஒரு சைட்லேயும் பேக் சைடில் ஒரு சைட்லேயும் வந்து நொறுக்கிற மாதிரி, அது நல்லா நொறுங்குற மாதிரி ஏதோ வச்சு அடிச்சிருக்காங்க. இது வந்து அருணோட பிளான் தான். கார் எடுக்கும்போது அதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனில் ரகலை பண்ணிடுறாரு முத்து. இந்த விஷயம் வந்து சீதாவுக்கு தெரியாது. டோட்டலாக காரை நொறுக்குனதை தவிர மீதி எல்லாமே நடந்ததை பற்றி அப்படியே சொல்லிட்டாங்க. இதில் அருணோட தப்பு என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் சீதாவோட இன்டென்ஷன். இது அருண் தான் பண்ணியிருக்காருங்கிறது முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அங்கே இருக்கிறவங்களும் பேசிக்கிட்டு இருந்ததை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்போ நேராக முத்து அருணோட வீட்டுக்கு போகிறாங்க. என்ன காரியம் பண்ணி வச்சுருக்கிறீங்க, நமக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கலாம், அதுக்காக என் கார் மேலே கை வைப்பீங்களா, எனக்கு சோறு போடுறது அது, உங்கள் தொழில் மேலே உங்களுக்கு எவ்வளோ பக்தி இருக்குது, அதே மாதிரி எனக்கு இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு முத்து நான் என்ன பண்ணேன், கார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே இந்த மாதிரிலாம் நடக்கும், உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ரொம்ப நல்லவர் மாதிரி நடிக்கிறாரு. அப்போது நம்ம முத்து இருந்துட்டு சட்டையை பிடிச்சிடுறாரு, அருணோட சட்டையை. என்னடா நடிக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு உடனே சீதா உட்காந்துடுது, மாமா அப்படின்னு சொல்லிட்டு குறுக்க போய் நிற்கிறாங்க. என்ன உங்கள் ரவுடித்தனத்தெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோங்க, என்ன பேசுறீங்க நீங்கள் வந்து தப்பு பண்ணியிருக்கீங்க, பேப்பர்ஸ் இல்லை இருக்கா இல்லையான்னு கார் எடுக்கிறதுக்கு முன்னாடி செக் பண்ணியிருந்திருக்கணும். கார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போச்சுன்னா அதுக்கு யாரும் பொறுப்பாக முடியாது. இவர் என்ன போலீஸ் ஸ்டேஷன்லையா இருந்தார், இவரை பிடிச்சிட்டு திட்டுறீங்க, சொந்தக்காரங்கிறதுக்காக நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் போலீஸாக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வரேன்னு நினைக்கிறீங்களா? கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு முறை நான் வண்டி ஓட்டும் போது ஹெல்மெட் இல்லாததுக்கே எங்கிட்டயே ஃபைன் வாங்கினவர் அவர், அவ்வளோ நேர்மையான போலீஸ், நீங்கள் என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, போங்க இங்கேருந்து முதல்ல அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க. முத்துவுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஸோ இதுக்கப்புறம் வந்து சீதாவுக்கும் முத்துக்கும் இருக்கிற அந்த பாண்டிங் இல்லாமல் ஆக போகுது. அருண் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.